கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாதாக. முதல் துதியில் ஒரு நல்ல மகிமையாக இருந்து, தலையெல்லாம் ஒரு நல்ல பாரமாக இருந்து, காதெல்லாம் சூடாக இருந்து, அப்புறம் அந்த இந்த பலிபீடத்தின் பக்கத்துலேருந்து ஒரு பெரிய பைப்பு திறந்து விட்ட மாதிரி தண்ணி ஓடிட்டே இருக்க பார்த்தேன். அப்புறம் ரெண்டாவது துதியில் பயங்கர ஒரு வல்லமையாக காணப்பட்டது, ஒரு புதிய அபிஷேகம் இறங்க உணரப்பட்டது. அப்புறம் அந்த ஒரு அருவி மாதிரி தண்ணி ஓடிட்டே இருக்கிறத பார்த்தேன்.
உற்சாகமாய் அப்பாய்க்கு ஒரு கரம் தட்டு கொடுப்பாப்போம். நிச்சயமாகவே கர்த்தருடைய நீர்வீழ்ச்சி சபையிலிருந்து புறப்பட்டு உன் குடும்பத்தையும் உன்னுடைய சுற்றுவட்டாரத்தையும் நிரப்பும்படியாக ஆண்டவராகிய தேவன் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பலப்படுத்தி இந்த சபையிலிருந்து பாய்ந்த நீரூற்று உன்னுடைய சரீரத்தின் மூலமாக அநேக ஜனங்களுக்கு ஆறுதலையும் சமாதானத்தையும் கொடுக்கும் என்று ஆண்டவராகிய தேவன் உனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு போ. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாதே, எந்த தீங்கும் தீண்டாதே. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாதே, எந்த தீங்கும் தீண்டா. சொல்லு.
கர்த்தர் ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
முத துதியில வந்து நல்ல வெளிச்சத்தை பார்த்தேன். வெளிச்சத்தை பார்த்துட்டு பூ மலர்களாட்டு இருந்தது. அதுக்கு இடையிலொட்டு தண்ணி பாய்ச்சலாட்டு கண்டேன். அதுக்கப்புறம் இந்த நல்ல ஒளியாட்டு வட்டமாட்டு சுத்திட்டே திரிஞ்சு சர்ச் பண்ணுவோம். அதுக்கடுத்து மூணாவது துதியில வந்து பாஸ்டர் போல இருந்து ரெண்டு கரத்தை நீட்டி வச்சிருந்த போது கரத்து ரெண்டு பிளட் ஆட்டு வந்ததாட்டு கண்டேன்.
அப்படியே அப்பாவுக்கு ஒரு கரம் தட்டு கொடுப்பாப்பா. என்னுடைய ரத்தம், என்னுடைய ரத்தம், என்னுடைய ரத்தம், என்னுடைய ரத்தம். கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே. கர்த்தாவும் பாடுகள் இப்போது நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே. கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே. கர்த்தாவும் பாடுகள் இப்போதும் நினைத்தால் நெஞ்சம் என்னுடைய கிருபையை பெற்ற தேவ பிள்ளையே, ஆண்டவராகிய தேவன் உன்னை பார்த்து சொல்கிறார், என்னுடைய இரத்தம் உனக்காக அல்லவோ சிந்தப்பட்டது, என்னுடைய இரத்தம் உனக்காக அல்லவோ சிந்தப்பட்டது.
நெகிழ்ந்தி.
ஒளியாய் பிரகாசிக்கிற என்னை விட்டு விட்டு நீ தூரம் போகிறாயே, நீ தூரம் போகிறாயே. என் பக்கம் வா, நீ வா, என் பக்கம் வா. நான் உன்னை அரவணைக்க வேண்டும், உன்னை ஆறுதல் படுத்த வேண்டும், உன்னை தேறுதல் படுத்த வேண்டும், உனக்கு சமாதானத்தை தர வேண்டும், உனக்கு நித்திய மனமகிழ்ச்சியை தருவேன் என்று கர்த்தராகிய தேவன் உன்னை பார்த்து சொல்லுகிறார். விசுவாசத்தோடு போ, கர்த்தர் உன் பட்சத்திலிருந்து உனக்கு தேவையான காரியங்களை அவர் செய்வார், நிச்சயமாக செய்வார் என்று அவர் வாக்கு தருகிறார். பிதாவே ஆராதிக்கின்றோம், இயேசுவே ஆராதிக்கின்றோம் ஆவியானவரே, அன்பு செய்கின்றோம் ஆவியானவரே, அன்பு செய்கின்றோம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
ஃபர்ஸ்ட் துதியில வந்து சர்ச்சு முழுவதும் வந்து பனி மூட்டுகளால் நிரம்பி இருந்ததை பார்த்தேன். அடுத்து வந்து ஒரு ஆள் பெரிய ஒரு அங்கி போட்டுட்டு இருந்தது போல இருந்து, அவங்க வந்து ரெண்டு கரத்தை வந்து நீட்டிட்டு இருந்த மாதிரி இருந்து, எல்லாரும் கரத்துல வந்து அவங்க கை வந்து பட்டது போல இருந்து, அதுக்கு அடுத்து வந்து ஒரு பூ தோட்டம் மாதிரி இருந்துச்சு. அடுத்த துதியில வந்து வெளிச்சமாட்டம் ரொம்ப அபிஷேகமாட்டம் இருந்துச்சு.
பயப்படாத, நிச்சயமாக கர்த்தர் உன்னை கரம் நீட்டி அவர் அவருடைய மார்பகத்திலே அணைப்பதற்காக உன்னை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். என் மகளே, நீ கலங்காதே, நீ திகையாதே, நீ போகிற வழியே என்னுடைய பாதையை கடைபிடி. நான் உன் பட்சத்திலிருந்து உன்னை படித்து நல்ல நிலையிலே உன்னை உருவாக்கி உன்னை மகிமை உள்ள தேசத்திலே கொண்டு சேர்ப்பேன் என்று ஆண்டவராகிய தேவன் உனக்கு வாக்கு தருகிறார். நீ கலங்காதே, நீ திகையாதே, நீ குடும்பத்தை கட்டு சோர்த்து போகாதே. நிச்சயமாகவே நான் உன் பட்சத்திலிருந்து உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் என்று கர்த்தர் உனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு போ. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், எதுவும் அணுகாது, எந்த தீங்கும்
தீண்டாது.
இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த ரெண்டாவது துதியில வந்து ரொம்ப பிரகாசமா இருந்துச்சு. நெற்றி காதெல்லாம் ரொம்ப சூடா இருந்து, இப்போ கடைசி துதியிலே வந்து ரொம்ப பிரகாசமான ஒரு ஒளிக்குள்ள வந்து துதிக்கு ஏசப்பா கிருபை.
உற்சாகம் ஒரு கரம் தட்டி கொடு பாப்பா. கர்த்தராகிய தேவன் உன்னுடைய வாழ்க்கையை பிரகாசமான ஒளியை போல எழுந்து பிரகாசிக்கக்கூடிய உன்னதமான நற்கிரியையை, உன்னதமான நல்பாக்கியத்தை உனக்கு தருவேன் என்று ஆண்டவராகிய தேவன் உனக்கு வாக்களிக்கிறார். நீ எத்திசையில் இருந்தாலும் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவாயானால் கர்த்தர் முடிவு பரியந்தம் உனக்கு தேவையான மன்னாக்களையோ ஆசீர்வாதங்களையோ மரத்திலிருந்து உனக்கு அருளி செய்வேன். நீயோ நீயோ சீயோன் குமாரத்தியே எழும்பி பிரகாசி என்று கர்த்தர் உனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு வா. நான் இரத்த கோட்டைக்குள்ளே நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாதே, எந்த தீங்கும் தீண்டாதே. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாதே, எந்த தீங்கும் தீண்டாதே.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
ஆராதனை தொடங்குறப்ப நல்ல வெளிச்சமாக இருந்தது. அடுத்தது நல்ல அபிஷேகமாக இருந்தது. பலிபீடத்தில் வந்து ஒரு வெள்ளைக்கல், அது நல்ல பிரகாசமாக இருந்தது, நல்ல வெண்மையாக இருந்தது. ஒரு மீன் வந்து நல்லா ஓடிச்சே இருந்தது. அடுத்து ரெண்டாவது துதியில் வந்து நல்ல அபிஷேகமாக இருந்தது. இந்த காது முகம் எல்லாம் நல்லா சூடாக இருந்தது. மூணாவது துதியில் நல்ல அபிஷேகமாக இருந்தது. வானம் திறக்கப்பட்டேன்னு சொன்னபோது மேலேருந்து நல்ல மகிமை வந்து சபையை நிரப்பினதை பார்த்தேன்.
உற்சாகம் ஒரு கரம் தட்டி கொடு பாப்போம். நிச்சயமாகவே கர்த்தர் உன் இக்கட்டு காலத்தை மாற்றி, உன்னுடைய உபத்திரவத்தின் காலத்தை மாற்றி, உன் குடும்பத்தை ரட்சித்து மகிமையின் கரத்தினால் மாட்சிமையின் கரத்தினால் உன்னை நடத்துவேன். நீ கலங்காதே, நீ திகையாதே, திடன் கொண்டு இரு, நீ திடமனதாயிரு, உன் கால் மிதிக்கும் தேசத்தை உனக்கு தருவேன் என்று கர்த்தர் உனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு வா. அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா. அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா.
கர்த்தர் ஸ்தோத்திரம். மொத துதியில் ஒரு அக்கினியில் ஒரு மரம் போல நிறைய கவர் கவராக இருந்து அப்படி பார்த்தேன். ஒரு உருவம் முகம் மாத்திரம் தெரிஞ்சு வேற எதுவுமே தெரியல. ரெண்டாவது துதியில் ரெண்டு கையும் கூப்பி கும்பிட்டதை முட்டுகை புறந்தான் பார்த்தேன். மூணாவது துதியில் வானம் திறக்கப்படட்டும்னு சொல்லச்சில ஒரு வீடு மாதிரி பார்த்தேன் மூணாவது துதியில்.
நிச்சயமாக நிச்சயமாக கர்த்தர் உனக்காக ஒரு வீட்டை கட்டித்தர அவர் ஆயத்தப்பட்டிருக்கிறார். நிச்சயமாக கர்த்தர் இதை செய்ய அவர் ஆவலாயிருக்கிறார், அவர் ஆவலாயிருக்கிறார். மகிமையின் கரம் முன்னோடு இருக்கும், மகிமையின் கரம் முன்னோடு இருக்கும், மகத்துவத்தின் கரம் முன்னோடு இருக்கும் என்று ஆண்டவராகிய தேவன் உனக்கு வாக்களிக்கிறார். விசுவாசத்தோடு கரங்களை தட்டு. ஆணைக்கும் கரங்களிலே ஆணிகளா இயேசுவே, ஆணைக்கும் கரங்களிலே ஆணிகளா இயேசுவே, நினைத்து பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா, நினைத்து பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா. சொல்லு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரெண்டாவது துதியில வந்து நல்ல பிரசன்ஸாக இருந்துச்சு. முகத்தில் வந்து நல்ல அனலாட்டு நல்ல சூடாக இருந்துச்சு. அப்புறம் வந்து எனக்கு தலையில் வந்து ஐஸ் கட்டி மாதிரி ஏதோ வந்து ஊற்றப்பட்டதை உணர்ந்தேன்.
நிச்சயமாகவே நிச்சயமாகவே கர்த்தருடைய அபிஷேகத்தின் கரம் உன்னோடு இருக்கும் என்று ஆண்டவராகிய தேவன் உனக்கு வாக்கு தருகிறார், உனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு அபிஷேக தைலம் உனக்கு ஊற்றப்பட்டதை நீ விசுவாசத்தோடு இருந்தால் இன்று முதல் உன்னுடைய நாவிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் அக்கினியாயிருக்கும். நீ யாரிடம் எதை பேசினாலும் ஞானத்தோடு பேசு, சபிக்காதே, ஆசீர்வதி என்று ஆண்டவராகிய தேவன் உனக்கு வாக்கு தருகிறார். நிச்சயமாகவே, நிச்சயமாகவே கர்த்தர் உன் பட்சத்திலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். தாகம் தாகம் என்றீர்,
எனக்காய்
ஏங்கி நின்றீர். தாகம் தாகம் என்றீர், எனக்காய் ஏங்கி நின்றீர்.
பாவங்கள் சுமந்தீர்,
பரிகார பலியானீர். எங்கள் பாவங்கள் சுமந்தீர், பரிகார பலியானீர். அன்பே கல்வாரி அன்பே,
உம்மை
பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் ரெண்டாவது துதியில இந்த நல்ல வெளிச்சத்தை பார்த்தேன். ஒரு அனல் உற்று நல்ல அனலா இருந்தது. நல்ல புதிய அபிஷேகத்தை பார்த்து கிடைச்சு. அடுத்து வானவில்லு இந்த இதுல வந்து அமர்ந்து அப்படியே நின்னது. இந்த இடத்துல அப்படியே பார்த்தேன்.
உற்சாகம் ஒரு கருந்துட்டு கொடு பாப்பா. ஆண்டவராகிய தேவன், ஆண்டவராகிய தேவன் உன்னுடைய நிந்தைகளை மாற்று, உன்னுடைய நிந்தைகளை மாற்று, உன்னுடைய பரிகாசங்களை மாற்று, உன்னுடைய வேதனையின் துக்க நாளை மாற்று. இதோ உன் வீட்டிலே அதிசயம் காணும் என்று ஆண்டவராகிய தேவன் உன்னை பார்த்து சொல்கிறார். நெஞ்சிலே ஓர் ஊற்று நதியாய் பாயுதையா,
நெஞ்சிலே
ஓர் ஊற்று நதியாய் பாயுதையா, மனிதர்கள் மூழ்கணுமே, மறுரூபமாகணுமே, எல்லா மனிதர்கள் மூழ்கணுமே, மறுரூபமாகணுமே.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். முதல்ல வந்து நல்ல மகிமை இருந்து ரெண்டு முதல் துதியிலையும் பயங்கர இருள் வந்து, இந்த அடுத்து ரெண்டாம் துதியிலையும் பயங்கர இருள் வந்து, அடுத்து வெளிச்சமாக மாறி.
உற்சாகம் ஒரு கரந்தட்டு கொடு. ஆண்டவராகிய தேவன் உன் குடும்பத்தின் இருளை மாற்றி, உன் குடும்பத்தின் உபத்திரவத்தை மாற்றி, நிந்தைகளை மாற்றி அவர் வெளிச்சமாக பிரகாசிப்பேன் என்று உனக்கு வாக்கு தந்திருக்கிறார். விசுவாசத்தோடு, விசுவாசத்தோடு கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, எத்தனை இன்னல்கள் என் வாழ்வில் வந்தாலும்
உம்மை பிரியேனையா, எத்தனை இன்னல்கள் என் வாழ்வில் வந்தாலும் உம்மை பிரியேன் ஐயா. இரத்தமே சிந்தி சாட்சியாய் வாழ்வேன், நிச்சயம் நிச்சயமே.
இரத்தமே சிந்தி
சாட்சியாய் வாழ்வேன், நிச்சயம் நிச்சயமே.
ரெண்டாவது துதியில புதிய அபிஷேகம் கிடைச்சு.
உற்சாகம் ஒரு கரந்தட்டு கொடு பாப்போம். ஆண்டவராகிய தேவன் உன்னை பலப்படுத்தி உன்னை திடப்படுத்தி நீ இழந்து போன கிருபையை மீண்டும் பெறுவதற்கான புதிய அபிஷேகத்தை கர்த்தர் ஊற்றுகிற வல்லமை உள்ள தேவன் என்று உனக்கு வாக்களிக்கிறார். நீ போகிற காரியத்தை நான் உனக்கு வாய்க்க செய்வேன். நீயோ என்னுடைய சீயோன் குமாரத்தியை போல வாழ்வாயானால் இன்னும் மகிமையான மகத்துவத்தை உனக்கு தருவேன் என்று கர்த்தராகிய தேவன் உனக்கு வாக்கு தருகிறார். பலியான செம்மறி பாவங்கள் எல்லாம் சுமந்து தீர்த்தவரே, பலியான செம்மறி பாவங்கள் எல்லாம் சுமந்து தீர்த்தவரே, பரிசுத்த இரத்தம் எனக்காக அல்லோ, பாக்கியம் பாக்கியமே. பரிசுத்த இரத்தம் எனக்காக அல்லோ, பாக்கியம் பாக்கியமே.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். முதல் துதியில வந்து எனக்கு என்னை சுற்றி ஒரு பெரிய ஒரு அனல் காற்று அடித்து கொண்டே இருந்தது. ரெண்டாவது துதி வந்து பார்க்கும்போது இந்த பீடத்திலே வெள்ளை பூக்களாக நிறைந்திருந்து அதுக்கு நடுவிலே ஒரு சிவப்பு ஒளி, ஒரு சிவப்பு கலராட்டு எனக்கு கண்ணுக்கு அதை பார்த்துட்டே இருந்தேன். அது மட்டும் இல்லை, அடுத்து அந்த நேரத்தில் பயங்கரமான எனக்கு வல்லமை, எனக்கு அபிஷேகத்தால் தேவன் என்னை நிரப்பி கொண்டே இருந்தார்.
உற்சாகம் ஒரு கரந்தட்டு கூட பாப்பா. ஆண்டவராகிய தேவனுடைய சுவிசேஷத்தை நீ செய்யும் போது ஆண்டவராகிய தேவன் அபிஷேகம் பண்ணி உனக்கு தரிசனங்களை தந்து கொண்டிருக்கிற தேவனுக்கு நீ சுவிசேஷ ஊழியத்தை செய்வாயானால் உன் வீட்டினுடைய கட்டுகள் தானே மாறும். நீ தன்னை போல பிறரை நேசிக்கக்கூடிய உன்னதமான அன்போடு நீ இருப்பாயானால் உன் குடும்பத்தின் கட்டுகள் சங்கிலிகள் உடைந்து தெறிக்கும் என்று ஆண்டவராகிய தேவன் உனக்கு வாக்கு தருகிறார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே,
அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரெண்டாவது துதியில ஒரு ஒளியை பார்த்தேன். பீடத்துல இருந்து ஒரு நீர் ஊற்ற பார்த்தேன். எனக்கு ஜெபிக்க நல்ல ஒரு இது இருந்த அபிஷேகம்.
உற்சாகம் ஒரு கரந்தட்டு கொடு பாப்பா. நிச்சயமாகவே கர்த்தராகிய தேவன் உன்னை பலப்படுத்தி உன்னை திடப்படுத்தி பூரண பூரண வயசுள்ளவர்களாக உன்னை மகிமைப்படுத்துவேன் என்று ஆண்டவராகிய தேவன் உனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு போ. நீதிமான் தள்ளாட விட மாட்டார். நித்தமும்
கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார்.
நீதிமான்
தள்ளாட விட மாட்டார், நித்தமும் காத்து நடத்திடுவார். நீதிமான் தள்ளாட விட மாட்டார், நித்தமும் காத்து நடத்திடுவார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார்.
கலங்கி
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரெண்டாவது துதியில் வந்து ஒரு ஆணி அடித்த கரம், அந்த கரத்திலேருந்து ரத்தம் சொட்டிகிட்டே இருந்தது. ஒவ்வொரு பேருக்க தலையிலையும் அந்த கரம் பட்டதை பார்த்தேன். அடுத்தது வந்து பலிபீடத்தில் பயங்கரமான ஒரு அக்கினி, அந்த அக்கினிக்கு நடுவில் ரெண்டு கால் நிற்கிறதை பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து தாங்க முடியாத அபிஷேகமாக இருந்தது எனக்கு.
உற்சாகம் ஒரு கரந்தட்டு கொடு பாப்போம். ஆண்டவராகிய தேவன் அவருடைய கரத்திலிருந்து சிந்தப்பட்ட இரத்தத்தை உன்னுடைய சிரசிலே ஊற்றப்பட்டது. ஆண்டவராகிய தேவன் உனக்காக, ஆண்டவராகிய தேவன் உனக்காக பாடுபட்டது, ஆண்டவராகிய தேவன் உனக்காக பாடுபட்டது, நிந்திக்கப்பட்டது. ஓ ராபா லாபா ராகாபோ, நீ உணர்ந்து ஆண்டவருடைய மகத்துவமான அவருடைய சரீரத்தையும் அவருடைய இரத்தத்தையும் பானம் பண்ணாமல் புறக்கணிக்கிறாயே என்று ஆண்டவராகிய தேவன் வேதனையோடு அவருடைய தளமுள்ள கரத்திலிருந்து பாய்ந்த இரத்தத்தை உனக்கு காட்டி தந்திருக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவரே வருவி இயேசுவண்டை இளைப்பாற, வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவரே வருவி இயேசுவண்டை இளைப்பாற, தாகமுள்ளவரே வாரும் என்றார், தாகத்தோடு வரும்
சமாரியாளை கண்டார்.
தாகமுள்ளவரே வாரும் என்றார்,
தாகத்தோடு வரும் சமாரியாளை கண்டார். தண்ணீர் கேட்டார், அவர் தாகம் தீர்த்தார். தண்ணீர் கேட்டார், அவர் தாகம் தீர்த்தார். பாவ மன்னிப்பை கொடுத்து மகிழ செய்தார். பாவ மன்னிப்பை கொடுத்து மகிழ செய்தார்.
கர்த்தர் ஸ்தோத்திரம். முதல் துதியில் துதித்து கொண்டு இருக்கும்போது உள்ளத்தில் அளவுக்கு மீறி சந்தோஷமாக இருந்தது. ரெண்டாவது துதிக்கும் போது ஒரு ஆள் தலையில் எண்ணெயால் அபிஷேகம் பண்ணதை நான் பார்த்தேன்.
உற்சாகம் ஒரு கரந்தட்டு பார்ப்போம். நிச்சயமாகவே உன்னுடைய கண்ணிகள் எல்லாம் தெரிக்கப்படும் என்று ஆண்டவராகிய தேவன் உனக்கு வாக்கு தருகிறார். உனக்கு கட்டப்பட்ட கட்டுகள், உனக்காக கட்டப்பட்ட பின்னப்பட்ட வலைகள் எல்லாம், உன் குடும்பத்துக்கு எதிராக செய்யப்படுகிற பொல்லாப்புகள் எல்லாம் ஆண்டவராகிய இயேசு நசரேயனாகிய இயேசு அவருடைய திருத்தலமுள்ள கரத்தினால் அறுத்து போடுவேன். இனி உனக்கு துன்பம் இல்லை, இனி உன் துயரம் இல்லை என்று ஆண்டவராகிய தேவன் உனக்கு வாக்கு தருகிறார். ஆண்டவராகிய தேவனுடைய வார்த்தை விசுவாசித்து அவருடைய கரத்தினால் நீ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வாய் என்று ஆண்டவராகிய தேவன் உனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு வா. இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம், எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம், எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம்.
கர்த்தர் சோத்திரம். கர்த்தர் மத்தியிலே என்ன ஒரு சாட்சி நடத்தும். கர்த்தர் சோத்திரம். நான் மிகவும் வேதனையோடு இருந்தேன். கர்த்தர் சோத்திரம். என் மாப்பிள்ளைக்கும் சுகம் இல்லையே, இந்த மேலெல்லாம் நீராக இருக்கேன், நான் என்ன செய்வேன்னு நான் அவரோடு கேட்டுக்கொண்டு இருந்தேன். கர்த்தர் சோத்திரம். அதில் எனக்கு ஒரு ஆள் வந்து சின்னதாக இருக்குது, ஒன்றுமே செய்யாது, நீ இந்த சபையில் உள்ள எண்ணெய் நீ பூசினா போதும், நான் உனக்கு சுகத்தை தருவேன், நான் பலனை தருவேன், நீ எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நீ வேதனைப்பட்டாலும் நீ ஆண்டவருக்கு மக்களோடு ஜீவித்து கொண்டு இரு, நான் உன்னை நான் கைவிடவே மாட்டேன்னு அவர் சொன்னார். இந்த சபை நிறந்த ஆள் பேராக இருக்கு, ஒரு வெளிச்சத்தை நான் கண்டேன்.
உற்சாகம் ஒரு கருந்தட்டு கொடுப்பாப்பா. ஆண்டவராகிய தேவன் உனக்கு பலத்தையும் மகத்துவத்தையும் மகிமையும் தருவேன் என்று ஆண்டவராகிய தேவன் உனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு போ, கர்த்தர் நன்மையானதை புசிக்க உனக்கு தருவார், நிச்சயமாகவே தருவேன் என்று கர்த்தராகிய தேவன் உனக்கு வாக்கு தருகிறார். 4 நாளாயிற்று நாறும் என்றார், நம்பிக்கை விடாதே அவன் பிழைப்பான் என்றார். 4 நாளாயிற்று நாறும் என்றார், நம்பிக்கை விடாதே அவன் பிழைப்பான் என்றார். கண்ணீர் விட்டார் இயேசு கவலைப்பட்டார், கண்ணீர் விட்டார் இயேசு கவலைப்பட்டார்.
மரித்தவன் உயிர்த்தே
எழ செய்தார், மரித்தவன் உயிர்த்தே எழ செய்தார்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் நல்லா துதித்துட்டு இருக்கும்போது ஒரு ஒளி வந்து என் மேலே அடிச்சதாட்டு கண்டேன். அடுத்த பலிபீடத்தில் ஒரு மஞ்சள் கலரில் ஒளி வீசிட்டு இருந்ததை பார்த்தேன்.
உற்சாகம் ஒரு கரந்தட்டு கொடு பாப்பா. ஆண்டவராகிய தேவன் உன் வாழ்க்கையை ஒளியாக பிரகாசிப்பதற்காக அவர் ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். நீயோ கர்த்தருடைய அன்பை விட்டு, ஆண்டவருடைய மகிமை விட்டு மீகாளை போல, மீகாவை போல நீ ஒளித்துக் கொள்ளாதே. நீ மீகாவை போல ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு ஓடாதே. நான் உன் பட்சத்திலிருந்து உன்னை மகிமைப்படுத்துவேன். உன்னுடைய வீட்டிற்கு, உன்னுடைய சமூகத்திற்கு, உன்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு ஒளி வீசப்படுகிறது என்பதை ஆண்டவராகிய தேவன் உனக்கு உணர்த்தி தருகிறார். விசுவாசத்தோடு இரு. கர்த்தர் உன் பட்சத்தில் இருக்கிறேன் என்று உனக்கு வாக்கு தருகிறார்.